வணக்கம். aanmeegammedia அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த ஜோதிடத்தை பற்றி சில முக்கியமான தகவல்கள் சொல்லலாம்னு இந்த மீடியாவில் நான் பேச போகிறேன். இப்போ இந்த திருமண பொருத்தங்களில் வந்து ஒரு மூல நட்சத்திரத்தையும் ஆயில்ய நட்சத்திரத்தையும் போட்டு குழப்பி கல்யாணம் ஆக வேண்டிய பிள்ளைங்களுக்கு கூட ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம், அதில் என்னென்ன குறைகள் நிறைகள் இருக்குது, தெரியாமல் என்ன சொல்கிறார்கள் என்பதை இப்போ உங்கள்கிட்ட விளக்க போகிறேன். பொதுவாக அந்த மூல நட்சத்திர பெண்கள் இருந்தால் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், மொத்தம் 4 பாதங்கள். இதில் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதமாக இருந்தால் மாமனாருக்கு ஆகாது, ஆனால் அந்த பொண்ணை ஒதுக்கிடுறாங்க. அதே மாதிரி ஆயில்ய நட்சத்திரமாக இருந்தால் அந்த மாமனாருக்கு ஆகாதுன்னா அந்த பொண்ணையும் ஒதுக்கிடுறாங்க. இது உண்மையிலே இந்த ஜாதகத்தில் அப்படி இருந்தால் மாமனாருக்கு மாமியாருக்கு ஆகாதா ஆகுமான்னா உண்மையிலேயும் அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. ஏன்னா மாமனார் மாமியாருக்கும் இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கும் மூல நட்சத்திரத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அந்த காலத்தில் ஏன் அதை சொல்லியிருந்தார்கள்னா ஜோதிட ரீதியாக மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள், மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் வீட்டுக்கு வந்தால் அவனுடைய கணவன் அவருடைய தகப்பனை விட அதிகமாக சம்பாதிப்பாராம். அப்படிங்கும்போது தகப்பனை மதிக்க மாட்டாங்கிறதுக்காக அந்த காலத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, மூல நட்சத்திர பெண் வந்தால் மாமனாருக்கு ஆகாதன்னாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 27 28 வயசு வரைக்கும் ஆண்கள் வந்து தகப்பனுடைய நிழலிலே இருப்பாங்க. தகப்பனை மீறி எதுவும் பேச மாட்டாங்க. அப்படிங்கும்போது இவங்க இந்த பொண்ணை கல்யாணம் பண்ண, மூல நட்சத்திர பொண்ணை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்துட்டா அப்பாவை விட அதிகமாக சம்பாரிச்சிருவான், அப்பாவை மதிக்க மாட்டாங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. அதை இவங்க என்ன பண்ணிட்டாங்க, மூல நட்சத்திர பெண்ணு வீட்டுக்கு வந்தால் மாமனார் மரணமாவார், இல்லை மாமனாருக்கு கண்டங்கள் உண்டாகும்னு சொல்கிறாங்க. அது கிடையாது ஒன்று. அதே மாதிரி ஆயில்ய நட்சத்திர பெண்களை திருமணம் செய்தால் மாமியாருக்கு ஆகாது, வந்தால் மாமியாருக்கு மரணம் உண்டாகும், கண்டம் உண்டாகும்னு சொல்லி இது ஒரு பரவலாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் உண்மை கிடையாது. ஆயில்ய நட்சத்திர பெண்கள் பொதுவாக நன்றாக சமைப்பார்கள். அப்புறம் ஒரு பையன் வந்து அம்மாவுடைய சமையலே மயங்கி போனவன் மனைவி வந்தவொடனே அம்மாவை விட மனைவி நன்றாக சமையல் செய்தால் மனைவியுடைய பேச்சை கேட்பாங்கிறதுக்காக ஆயில்ய நட்சத்திரம் பெண் வந்தால் மாமியால மதிக்க மாட்டான்னு சொல்லியிருந்தாங்க. அதை இவங்க உல்டா பண்ணி அந்த ஆயில்ய நட்சத்திரம் வந்தால் மாமியாளுக்கு ஆகாது, உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. அதனால் நீங்கள் ஆயில்ய நட்சத்திரமோ மூல நட்சத்திரமோ இருந்தால் மாமனாருக்கோ மாமியாருக்கோ பயமில்லை என்பதும், இவர்கள் நல்ல ஜாதகமாக இருந்து பொருத்தமாக இருந்து நல்ல குடும்பம் நல்ல பெண்களாக இருந்தால் அவங்களை திருமணம் செய்யுங்கள். உண்மையிலே மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களும் ஆயில்ய நட்சத்திரத்தில் பெண்களும் காரு பங்களா எல்லாமே யாருமே வாழல. ஏன்னா அவங்க வாழ்க்கை அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இப்போ அதில் அது பெண்களுக்கு தான் இருந்தது, பசங்களுக்கும் கொண்டு வந்துட்டாங்க. பசங்களுக்கு மூல நட்சத்திரம் இருந்தாலும் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஆயில்ய நட்சத்திரம் இருந்தாலும் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பசங்களுக்கு அந்த கணக்கே சொல்லலை. அந்த காலத்தில் சொன்னது மூல நட்சத்திர பெண் வந்தால் அவனுடைய கணவன் நன்றாக சம்பாதித்து அவனுடைய தந்தையை விட உயர்வான் என்பதை சொல்லியிருந்தார்கள். அதே மாதிரி ஆயில்ய நட்சத்திரத்தை பெண் வந்தால் அவனுடைய தாயாரை விட அவள் நன்றாக சமைப்பாள், அதனால் நன்றாக இருப்பாள்னு சொல்லியிருந்தாங்க. இது அப்படியே உல்டா பண்ணிட்டாங்க.
அதனால மூல நட்சத்திர பெண்களும் ஆயில்ய நட்சத்திர பெண்களையும் மாமனார் மாமியார் உள்ள இடத்தில் திருமணம் செய்தால் எந்த ஆபத்துகளும் எந்த கண்டங்களும் வராது என்பதை நான் 100% கேரண்டி கொடுக்கின்றேன். அதனால் தயவு செய்து அதை ஒதுக்காமல் ஆயில்யம் மூல நட்சத்திரம் சிறந்த நட்சத்திர பெண்கள் அவர்களை நீங்கள் மருமகளாக ஏற்றுக்கொண்டால் நன்றாக இருக்கும் என்பதை நான் இந்த கோயிலுக்கு முன்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.